அமரர் தலைகளுன் அடிப்பொடி தரிக்கும் புவனத் தலைவி வெல்கவே ரேணுகை. தேவதை யெல்லாம் தலையினால் போற்றும் தேவி ரேணுகை தருகவே இன்பம். குண்டலி புரந்தன் அருங்கலம் ஆகிய தன்னொளி என்னுள் ஒளிருக சற்றே. விந்தை சிரமது நிலையாம் பொருளாம் சந்ததும் என்னுள் மங்களம் நல்கும். முழுமுதல் தேவியுன் மலரடி என்னுள் முழுவதும் மேவித் தூண்டுக உயிரை. மறைதுதி மாதே உன்னிணை அடிகளால் பிறிதொரு தொண்டு மறியேன் யானே. நுண்ணிய மனமே தாயடி பொடியும் நுண்ணிதே யாதலின் நினக்கது பொருந்தும். தள்ளினும் கொள்ளினும் யானுன் தாளிணை எள்ளினும் சிறிய அளவினும் பிரியேன். உன்பதம் போற்றிடும் புண்ணியன் எவனும் பின்னொரு பிறவி எடுத்தலும் அரிதே. அனுதினம் தனித்துனை நினைத்தல் அன்றி இனியொரு பேறும் வேண்டேன் என்றேன். அரனின் சிரம்விழு ஆறது போன்றே அருளது பெருகிடும் உன்னுளத் துதித்தே. மாய தவசினி மகனெனைக் காப்பாய் நேயத் தொண்டனுன் மலரடி காணேன். அருட்புகழ் அன்னாய் உன்மகன் தன்னைத் திரும்பிப் பாரா திருப்பது என்னே. இந்திரன் பரவிடும் இன்னமும் தன்னாய் வெந்துய ருற்ற மைந்தனனை மீட்பாய். உட்பொருள் உணர்ந்தோர் சத்துவப் பொருள்நீ உண்மை உருவாய் நிற்றிலை உணர்வர். பேரருட் கண்ணினாய் பெருமறை யறிந்தோர் பேரின் பத்தின் உருநீ ரென்பர். இந்நிலம் ஈன்றோய் யோகிய ருன்னைச் சின்மய உருவாய்க் கண்டென ரன்றே. குண்டலி யூருறை கூந்தலைத் தேவி வன்மழு மகனென என்னையும் கொள்வாய். இதயம் தன்னில் இரக்கம் உண்டெனில் கதறும் இந்தச் சேய்க்குரல் கேட்பாய். இரப்பவன் நின்மகன் இயம்புதல் நின்புகழ் இருப்பினும் நீதான் அருகுவ தென்னே. ஊதியம் வேண்டிலன் உன்புகழ் பாடுவேன் ஈதென் வேண்டுதல் கூந்தலைத் தேவி. மின்னும் விண்மீன் நிகராய்க் கமலந் தன்னிழி தழையனைய நனைய தன்னில். தண்ணிய கனிவொடு நோக்கிடில் யானும் புண்ணிய மடைவேன் நினக்கதில் குறையோ. விண்ணவ ரெல்லாம் தொண்டர ஆயினர் குண்டலி நகருறை தேவிநீ வெல்க. மலரடி இனிதாம் அதனை அடைந்தோர் உலகினில் அனைத்தையும் துறந்திடு வாரே. நின்கழல் நித்தம் இதயத் திலங்குங்க என்னுடைய வேண்டுதல் இதுவே அன்னாய். அரவணி அரன்முதல் அனைவரும் வணங்கிடும் பரசனி வீரனின் தாயெனைக் காப்பாய். குண்டலி புரத்தின் மண்டன மாயினள் கணபதி தொழுதிடும் ரேணுகை வெல்கவே.